ஐயா தொர ஐயா தொர, இது சுயநல பூமி ஐயா தொர.
கார்கே மன்னிக்கணும், நான் இந்த விவாதத்துல எதுவும் பேச விரும்பல, இந்த விவாதத்தில் தொடர்ந்து பங்கேற்கவும் விரும்பல. ஏன்னா ஒரு அறிவார்ந்த கேள்விகள், ஆக்கப்பூர்வமான கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருந்தால் மாற்று கருத்து இருந்துச்சுன்னா விவாதிக்கலாம்.
இல்ல இல்ல, எதனால இப்ப சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு ரவிராஜா இருக்காரு, முதலமைச்சர் கேட்ட கேள்வியாவே சொல்றேன்.
இல்ல ப்ளீஸ் வேணாம், விட்டுருங்க. இல்ல நான் அந்த விவாதத்துக்குள்ளே போக விரும்பல, விட்டுருங்க. சாரி கார்கே, ப்ளீஸ் விட்டுருங்க. இல்ல ப்ளீஸ் விட்டுருங்க கார்கே, விட்டுருங்க விட்டுருங்க.
என்ன பயந்து போய் மன்னிப்பு கேட்க பாக்குறீங்க?
41 பேர் செத்து இருக்கிறான். ஒருத்தங்க உட்காந்துட்டு அரசு தண்ணி கொடுக்கலங்க, ஒருத்தர் பக்கத்துல உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கிறாரு.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல.
42 பேர் எம்ஜிஆர் நகர்ல நிவாரண நிதி கொடுக்கிறேன்னு ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க. கேட்ட திறந்து விட்டாங்க. பொத்து பொத்து பொத்துன்னு ஓடி போய் விழுந்தான். 42 பேர் செத்தாங்க. அதுக்கு 4 நாளைக்கு முன்னாடி வியாசர்பாடியில 6 பேர் செத்தான். எந்த பாடமும் படிச்சுக்கல. அடுத்த 4 நாள்ல 42 பேர் செத்தாங்க ஜெயலலிதா ஆட்சி காலத்துல. என்ன பண்ணாங்க தெரியுமா ஜெயலலிதா? திமுக கவுன்சிலர் அந்த பகுதியை சேர்ந்தவர், எதிர்கட்சியின் சதின்னு சொல்லி கவுன்சிலர் மேல குண்டர் சட்டத்தை போட்டு தூக்கி உள்ள போட்டாங்க.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நான் கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
நீங்க ஆட்சியில இருக்கும்போது நீங்க கொடுத்த நிவாரண நிதி தொடங்கி துப்பாக்கி சூடு வரைக்கும் எதையும் பேச தயாரா இல்ல. ஒருத்தர் உட்கார்ந்து அவர் ஆர்கனைஸ் பண்ண கூட்டத்துக்கு அரசு ஏன் தண்ணி பாட்டில் கொடுக்கலங்கிறாரு. திமுக காரங்க ஹாஸ்பிட்டல்ல போய் தண்ணி பாட்டில் கொடுத்ததுல ஏன்டா திமுக ஸ்டிக்கர் இருக்குன்னு கேக்குறாங்க. மரக்கிளை ஒடிஞ்சு ஒருத்தன் கீழே விழுறான், அதுல ஒரு குழந்தை செத்து போது இதுக்கு அரசு எப்படி பொறுப்பெடுத்துக்கும்னு தெரியல. நீங்க ஒரு விபத்தை எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறீங்க பாருங்க. எல்லாரும் சேர்ந்து வாதம் பண்ணி வாதம் பண்ணி வாதம் பண்ணி மலினமான அரசியலை நோக்கி நகர்த்திட்டீங்க. நானும் அதில் பங்குதாரராக இருக்க விரும்பவில்லை. நான் விடைபெறுகிறேன். நன்றி கார்கே.
சண்டைக்கு போவேன்னு பார்த்தா நீ வாட்டுக்கு சாவி தூக்கிட்டு வந்துட்டு இருக்க. மூத்திர சந்துக்குள்ள எதையாவது பேசுற சின்ன பசங்க கிட்ட போய் சரி சமமா ஏறு போலாம். சின்ன பசங்க.
சட்டசபையில நாங்க கிடையாது, தவெக இல்ல. இந்த பிரச்சனை ஃபுல்லா தவெக பத்தின ஒரு விஷயம். நீங்க நியாயமா என்ன பண்ணிருக்கணும், அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அந்த இடத்துல உட்கார்ந்து கருத்து கேட்டிருக்கணும்.
தவெக சட்டமன்றத்தில் இல்லைன்றதுக்காக விவாதிக்காம இருக்க முடியுமா?
வர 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 முடிச்சிடுறேன், நான் முடிச்சிடுறேன்.
எல்லா பிரச்சனையும் சட்டமன்றத்தில் தான் சார் பேசணும்.
இல்ல அதுதான்
இவன் ஒரு லூசு பைய சார், ரொம்ப லூசு சார்.
தவெகவை பத்தி சட்டப்பேரவையில பேசுறீங்க, தவெக காரங்க சட்டப்பேரவையில இருக்கிறோமா அப்படின்னு கேட்டாரு. நாங்க இல்ல இல்ல, தவெக பத்தியான பிரச்சனை, தவெக பத்தி பிரச்சனை, தவெக இல்லாத இடத்துல ஏன் பேசுறீங்கிற டோன் பண்ணிட்டாரு. ஏடா இது அநியாயம் போச்சு, 41 பேர் செத்துருக்கா, இதை பத்தி சட்டப்பேரவையில பேசக்கூடாதா அப்படின்னு அவர் அதுக்கு ஒரு ஐடியா கொடுத்தாரு. அப்ப அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டு, நான் தலையில அடிக்காத குறை ஆயிட்டேனா, எதுக்கு என்னது இதுக்கு என்ன அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும்? இல்ல நீங்க லேட்டா வந்து நீங்க ஆட்டம் போட்டு நீங்க அட்டூழியம் பண்ணி 41 பேர் மாண்டு போனதற்கு எந்த பொறுப்பையும் எடுத்துக்காம நீங்க தலைமறைவாய் ஓட்டுறதுக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணுமா முதலமைச்சர்?
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
டாய்லெட் இல்ல, அந்த இடத்துல வந்து பெண்கள் போறதுக்கான இது இல்ல, இதெல்லாம் எதுக்கு நீங்க அப்ப இதெல்லாம் எதுவுமே இல்லாம இருக்கும்போது
இல்ல இருக்கிறத சொல்லித்தானே ஆகணும்.
இல்ல, அது மூணாவது நாளே சொல்லிட்டாங்க செந்தில்
இருக்கட்டும் சார், வர சார்.
சட்டமன்றத்துல சொல்லித்தானே சார் ஆகணும்.
பாலாஜி.
அப்போ ஒரு அரசாங்கம்
செந்தில் பாலாஜி பிரஸ் மீட்ல சொல்லிட்டாங்க, ஒரு தண்ணி பாட்டிலா இருந்துச்சான்னு கேட்டாங்க.
கரெக்ட் சார், இருங்க சார். நான் என்ன கேக்குறேன்னா, அடிப்படையான சில விஷயங்கள் கவர்மெண்டாலே கூட கொடுக்க முடியல அப்படின்ற பட்சத்துல அந்த இடத்துக்கு நீங்க பர்மிஷன் கொடுக்குறீங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
தண்ணீர் இல்ல, கழிப்பறை இல்லை என்று சொல்கிறார்களே, தண்ணீர் வசதியும் கழிப்பறை வசதியும் அந்த இடத்தில் இல்லை என்றால் அந்த இடத்தை ஏன் அரசாங்கம் எங்களுக்கு ஒதுக்கீடு செஞ்சதுன்னு ஒரு கேள்வி கேட்டார். இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? நீங்க சொல்லுங்க. இப்ப என்ன எதிர்பார்க்காங்க தாவேக்காரங்க? அரசு செலவுல விஜய் போகின்ற ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு மண்டபத்தை புக் பண்ணி, ஏசி மண்டபத்தை புக் பண்ணி, அல்லது ரோட்ல நின்றுதான் பேசுவேன்னு விஜய் சொன்னார்னா ஒரு 10, 500, 1000, ஏன்னா பல்லாயிரக்கணக்கான மக்கள் வராங்க. அதனால ஒரு கேரவன் 2 கேரவன் போதாது, ஒரு 1000 கேரவன் 500 கேரவனை வாடகைக்கு பிடிச்சி விஜய் வர்ற வழியில எல்லாம் நிப்பாட்டி விஜய் ரசிகர் எல்லாம் அதுக்குள்ள போய் உச்சாலாம் போயிட்டு வாங்கடா அப்படின்னு கேரவனை விடணுமா கவர்மெண்ட்? எனக்கு
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
தாமதமாக வந்தார் சொன்னார் இல்லையா, அதுவே வந்து இப்ப நான் என்ன சொல்றேன்னா 10 மணி முதல் 3 மணி முதல் 10 மணி வரைன்னு தெளிவாக போலீஸ் ஸ்டேஷன்ல காவல்துறையால கொடுக்கப்பட்ட
பெர்மிஷன்ல பிரச்சனை இல்ல சார். 12 மணிக்கு ஏன் சொன்னீங்க?
கரூர் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் 12 மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த ஹீரோ காணோம். ஹீரோ சார் எங்க இருக்கீங்க? என்ன ஹீரோ சார் கும்பு ஹாஸ்டல் மாதிரி சவுண்ட் எல்லாம் கொடுத்துட்டு குஞ்சு பொரிச்ச கோழி மாதிரி ஆயிட்டீங்க.
நான் விடைபெறுகிறேன். நன்றி கார்கி.
இது வந்து அவர் பேசும்போது சொல்லிட்டாரு, இது ஒரு விபத்துன்னு அவர் ஒத்துட்டு இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வேற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வேற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. பரவாயில்ல.
இப்ப கொட்டை பத்திரனே
என்னது?
பத்திரம் சொன்னே.
எதை பத்திரம்னப்ப?
புளியாங்கோட்டைய பத்திரம் சொன்னே.
நான் இப்பவும் சொல்றேன், ஒரு பத்திரிகையாளனாக என்னுடைய பார்வையை நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், இதுலயும் சொல்றேன். இதுல சதி அதெல்லாம் இல்ல.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வேற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு.
முட்டாள்தனமான விஜயினுடைய கூட்டம் இவருக்காக அலை மோதி கூட்டத்தில் நெருங்கி நெருங்கி நின்னு மூச்சு திணற நிக்கிறத பாக்குற அந்த அந்த குரூர மனநிலையால் ஏற்பட்ட விபத்து.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வேற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு.
நீங்களும் திட்டமிட்டு பண்ணீங்கன்னு நான் சொல்லல, உங்களுடைய தவறு அதை நான் திருப்பி திருப்பி அதை அக்செப்ட் பண்ணுங்க. அதுதான் என்னுடைய வாதம். திருப்பி திருப்பி யாரும் இங்க சதி பண்ணல, நீங்களும் சதி பண்ணீங்களா நான் சொல்ல மாட்டேன்.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வேற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு.
இதுக்கு முழு பொறுப்பு விஜய், முழு பொறுப்பு. திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள் நான் சொல்றேன். திட்டமிட்டு 39 பேரை கொன்னாங்கன்னு சொல்லல. அவ்வளவு அவ்வளவு கொடூரமாக எல்லாம் நான் வந்து விஜய் மாதிரிலாம் அரசியல் பண்ண விரும்பல. இந்த கூட்டத்தை கூட்டியது திட்டமிட்டு நடந்தது.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வேற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு.
நான் திருப்பி சொல்றேன், விஜய் சதி செய்தார் என்று சொல்லல.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வேற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு.
ஒரு விபத்தை எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறீங்க பாரு. எல்லாரும் சேர்ந்து வாதம் பண்ணி வாதம் பண்ணி வாதம் பண்ணி மலினமான அரசியலை நோக்கி நகர்த்திட்டீங்க.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வேற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு.
ஏய், எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வர மாட்டேங்குதேடா.
அதானே போடுங்க ரெண்டு.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
பெண்கள் பாதுகாப்பு மற்றும் பாலின நீதி கூட்டு இயக்க சார்பில் கரூரில் நடந்த பெருந்துயர சம்பவத்தின் உண்மை அறியும் குழுவோட அறிக்கை இது.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
தமிழக வெற்றி கழகம் மேற்கொண்ட இந்த பரப்புரையில் 27/9/2025 அன்று அதன் கட்சி தலைவர் விஜய் அவர்கள் மேற்கொண்ட மக்கள் சந்திப்பு என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் 41 பேர் இறந்திருக்கிறாங்க.
ஏய், எனக்கு மர்டர் பண்றதெல்லாம் பவுடர் அடிக்கிற மாதிரி.
இந்த கூட்டத்தில் விஜய் வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு காலதாமதம் செய்து அந்த இடத்திற்கு வந்ததுன்றது முதன்மை காரணமா, இந்த கூட்ட நெரிசலுடைய முதன்மை காரணமா நாங்க பார்க்கிறோம்.
பேய்க்கு பேன் பார்த்த பேப்பாயில குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா. ஆனா ஒண்ணு, குடிகார சவகாசம் கொலநாசம்ன்றத கரெக்டா காமிச்சிட்டான்.
இத்தனைக்கும் அவரோட இருந்த ஒரு பாதுகாவலரே சொல்றாரு கிரவுட் பர்ஸ்டிங்னு. அவர் அவ்வளோ அழுத்தமாக சொன்னதுக்கு அப்புறமும் விஜய் வந்து தன்னுடைய பேச்சை வந்து தொடங்கட்டுமான்னு கேட்டு தொடங்குறாரு. இது வந்து அவருக்கு மக்களின் மீது எந்த அக்கறையும் இல்லை, எந்த நலனும் இல்லை அப்படின்றத வந்து காட்டுதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு?
விஜயோட வண்டி வந்து கரூர் ஈரோடு அந்த சாலைக்குள்ள பிரியும் பொழுது பொதுவாக வண்டிகள் இடது பக்கம் போகும். இடது பக்கம் போய் அவர் யூட்டன் வந்து அடிச்சு நின்று இருக்கணும். ஆனால் அவர் யூட்டன் அடிக்கலை. அவர் என்ன பண்றாருன்னா இடது பக்கம் சாலையில போகாம வலது பக்கம், காவல்துறை அறிவுறுத்தியும் அதை கேட்காம அவர் வலதுபுறம் திரும்பிடுறாரு.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
வலதுபுறம் போய் அவர் நின்ன இடம்ன்றது நம்ம நிறைய வீடியோக்களில் வந்து அந்த ஷட்டர் இரிஞ்சு விழுகிறது இதெல்லாம் பார்க்குறோம் பாருங்க. இந்த வீடியோ அந்த இடம் தான் அது. அந்த இடத்துல உண்மையில என்ன நடந்திருக்குன்னா, கிராமங்களில் பொதுவாகவே பெண்கள் ஆண்கள்னு ரொம்ப கும்பலாக நிற்க மாட்டாங்க, பெண்களை ஒரு பக்கமாக நிற்க வைப்பாங்க. இப்படிதான் பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள்னு அங்கே சேர்ந்து நின்று இருக்கிறாங்க. இந்த வண்டி இப்படி வந்து நின்ன இடம்ன்றது இங்கே பெண்கள் உட்கார்ந்துருந்த இடம். இப்போ வண்டி வந்த இடத்துல நின்ன மக்கள் எங்கே போவாங்க? அவங்க அப்படியே பின்னாடி நகர்றாங்க. இந்த நகர்வு வந்து பெண்களை நிலைகுலைய செஞ்சிருச்சு.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
நகர்ந்தது மட்டும் இல்லை, அவங்களுக்கும் மூச்சு விட முடியல, அவங்க மேலே ஏறுறாங்க. இது வந்து விஜய் வண்டி வந்து நின்று அவர் பேசின எத்தனை நொடிகளில் ஆரம்பிச்சதெல்லாம் இல்லை. விஜய் வண்டி உள்ள வர வரவே கிட்டத்தட்ட அந்த சம்பவ இடம்ன்றது வந்து கூட்டம் நசுங்கி நொறுங்கிடுச்சுன்றது தான் உண்மை.
ஏன் சார் என்ன இப்படி செய்யறீங்க?
இதுல தான் பெண்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் ஆண்களும் பாதிக்கு பாதி இறந்திருக்காங்க. அப்படின்ற போது பெண்கள் போனால் பெண்களுக்கு வந்து இப்படி ஒரு நெருக்கடியை சந்திச்சுக்க முடியாது, பெண்களுக்கு இது ஆபத்து, பெண்கள் இனி வெளில கூட்டமான இடங்களுக்கு போக வேணாம் இப்படின்ற தடுப்புக்கானது இல்லை இது. இந்த இடம்ன்றது, இந்த கூட்ட நெரிசல்ன்றது யாருக்கா இருந்தாலும் ஆபத்து. இந்த ரசிக மனப்பான்மை ஆபத்தானது.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இந்த வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
ஒரு கூட்டத்திற்கு ஏற்பாடு செஞ்சா அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி கொண்டு போற அந்த பொறுப்பு கூட்ட ஏற்பாட்டாளர்களுக்கு உண்டு. ஆனால் நடந்தது என்னன்னா, கூட்ட ஏற்பாட்டாளர்கள் யாருமே அதை பற்றிய அதிக கவனம் செலுத்தியதாக தெரியவில்லை. கேட்டால் வந்துட்டு போலீஸோட பொறுப்பு அப்படின்றாங்க. போலீஸோட பொறுப்பு என்னன்னா, அந்த கூடுபவர்களை வெளியிலிருந்து யாராவது வந்து தொந்தரவு கொடுத்தாலோ அல்லது தாக்கினாலோ அதை தடுத்து நிறுத்துவது தான் போலீஸோட பொறுப்பாக இருக்க வேண்டும்.
காளை மாடு மாதிரி இருந்த என்ன கொழுப்ப அடக்கி வாண்டி மாடு ஆக்கிட்டானுங்க.
சிறப்பு அழுத்தம்ன்ற வகையில் ஒரு சில விஷயங்களை நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அதாவது இந்த சம்பவத்திற்கு வந்து எவருடைய சதியோ உள்நோக்கமோ இல்லை என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். சதி திட்டம் இருக்கிறது, இவர்களுடைய சதி திட்டம் அவருடைய சதி திட்டம் என்று எதுவுமே இல்லை. உள்நோக்கமாக கட்டாயமாக ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி இந்த நெருக்கடியை கொண்டு வரணுன்ற உள்நோக்கமும் எவருக்கும் இல்லை என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம்.
திட்டமிட்டு அவங்க வந்து ரவுடி பசங்களை உள்ள விட்டுட்டாங்க. உள்ள விட்டுட்டு ஸ்ப்ரே அடிச்சிருக்காங்க, மயக்கம் வரத்துக்கு ஸ்ப்ரே அடிச்சிருக்காங்க. விழுந்தோன்னா அந்த ரவுடி பசங்க எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரா எல்லாத்தையுமே தள்ளுறாங்க. நாங்க கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு ஸ்டெடியா நிக்கிற அளவுக்கு அங்க இல்ல, எல்லாத்தையுமே தள்ளுறாங்க. நாங்கெல்லாம் ஒரு 10 பேர் அந்த ஒரு குழி இருக்கு அந்த தெருவுல ஸ்டார்டிங்லயே, அந்த குழிகளை தள்ளிட்டாங்க எங்களால. விழுங்க கொத்தோட அப்படியே சாயறாங்க, வேணும்னே சாயறாங்க, கழுத்துல வச்சு கால் வச்சு மிதிக்கிறாங்க. ஜிஹெச் போனா என்னையும் முடிச்சு விட்டுப்பாங்க, தெளிவா சொல்றேன்.
என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா?
ஆம்புலன்ஸ்ல என்ன ஏத்தி இருந்தாங்கன்னா அன்னைக்கே என்னோட கதை முடிச்சிருப்பாங்க. ஆம்புலன்ஸ்ல எனக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேர் உயிரோட தான் ஏத்திருக்காங்க, மயக்கத்துல தான் ஏத்திருக்காங்க. ஆம்புலன்ஸ்ல ஏதோ பண்ணிருக்காங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
காவல்துறை தான் உள்ள வந்து ஒழுங்குபடுத்தல அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. ஏன்னா நாங்க யூனியன்ல 10,000 பேர் 20,000 பேர் கொண்ட ஊர்வலம் கூட நடத்தியிருக்கோம். அது பிரச்சனை இல்லை. ஆனா எங்க யூனியன்ல இருந்து தான் அதை ஒழுங்குபடுத்துவோம். போலீஸ் உள்ள வருவதை விட மாட்டோம். நான் ஓப்பனா சொல்றேன், போலீஸ் வந்து நமக்கு எதிரியா நாங்க பார்க்கல. ஆனா போலீஸுக்கு நம்ம கூட்டத்தை ஒழுங்குபடுத்துகின்ற வேலை தரக்கூடாது, நம்ம தரக்கூடாது. அவங்க வெளியில இருந்து வெளியில இருக்கிற மக்களுக்கும் நமக்கும் எதுவும் இடையில வந்துடக்கூடாதுன்னு நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அப்படிதான் நம்ம பார்க்கிறோம். கோர்ஸ் ஒரு இது நிலை எடுக்கலாம். அதாவது அவங்க என்னைக்கு இவ்வளோ லேட்டாக வந்தாங்களோ கேன்சல் பண்ணியிருக்கலாம். பெரம்பலூரில் கேன்சல் பண்ணாங்க. எனக்கு பெரம்பலூர்காரங்க சொன்னாங்க, ஏன்னா அங்கேயும் நம்ம யூனியன் இருக்கு. அவங்க சொன்னாங்க பெரம்பலூரில் அதனால தான் கேன்சல் பண்ணாங்கன்னு. லேட்டாக வந்த உடனே கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதை போலீஸ் செய்யலை.
ஒரு தம்பி, ஒரு தொழிற்சங்க உறுப்பினர், அவரு தேவையில்லாம தான் போய் மேடையில் ஏறி அவருக்கு கை கொடுக்கணும்னு போன போது பவுன்சரை வச்சு அடிச்சு தூக்கி போட்டாங்க. எங்க சங்கத்தினுடைய உறுப்பினர் அவரு. அதனால எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு இப்படி கூட ஒரு நிகழ்வு நடக்குமாங்கிறது எங்களுக்கு புரியல.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அதே சமயத்தில் நாங்கள் விஜய் அவர்களுக்கு கேட்க வேண்டிய ஒரு கேள்வி இதுவரைக்கும் பலரும் சொன்னோமே ஒழிய அவரிடம் அந்த கேள்வி கேட்கல. அந்த கேள்வி என்னவென்றால், 8:45 மணிக்கு 27ஆம் தேதி காலை நாமக்கலுக்கு வந்திருக்க வேண்டிய விஜய் அவர்கள் 8:45க்கு சென்னையில் தனி விமானத்தில் கிளம்புகிறார் என்ற தகவல் வந்தது. இந்த காலதாமதம் தான் துவக்கமான காலதாமதம். ஒரு நிகழ்ச்சி நடக்க வேண்டிய நேரத்தில் அப்பொழுதுதான் ஒரு இடத்துல இருந்து கிளம்புற ஒரு தலைவர் வந்து ஏன் இந்த தாமதம், இதை அடுத்துதான் அடுத்தடுத்து எல்லா தாமதமும் வேண்டுமென்ற தாமதமோ அல்லது யதார்த்தமான தாமதமோ அதை நம்ம வந்து உள்ள பார்க்க பார்க்க தெரியும். ஆனால் இந்த 8:45க்கு ஏன் கிளம்பினார் என்பதற்கு விஜய் இன்னும் பதில் சொல்லவில்லை. இதை நாங்கள் வந்து இந்த பத்திரிகை வாயிலாகவும் நாங்கள் அதை கேட்க விரும்புகிறோம். அவர் மக்கள் மேடையில் பொதுமக்களுக்கு வந்து இதை சொல்ல வேண்டிய பொறுப்பில் இருக்கிறார். அந்த விளக்கத்தை அவர் கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
என்னடா ஏர்போர்ட்ல நிக்கிற மாதிரி நிக்கிற?
இல்ல பாஸ், இதுல இருக்க பேரை பார்த்தா அவங்களே வந்துருவாங்கல்ல, அதுக்கு தான் செட்டப். பாஸ் பாஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.